பசங்களை இப்போ ஸ்கூல் போகிறதுக்கு வந்து எக் ரைஸ் செஞ்சிட்ருக்கேன். எக் ரைஸ்க்கு நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் நச்சீரகம் போட்டு வெங்காயம் கோஸ் இதை மட்டும் போட்டு நல்லா ட்ரை ஆக்க போ ட்ரை ஆக்க போகிறேன். ஆக்சுவலி இதில் வந்து பச்சை மிளகா வந்து எவ்வளோ போட்டிருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருப்பேன். ஸோ அவங்களுக்கு வந்து காரம் வந்து பிடிக்காது, காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா. இன்னும் காரத்துக்கு நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணுவேன் இதுக்கப்புறம். ஸோ இதை நல்லா சோறாக வதக்கிக்கணும். சாதம் வடிச்சிட்டேன். இப்போ வந்து அவங்களுக்கு இன்றைக்கி எக் ரைஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கும்போது இதில் என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா tomato sauce, soya sauce. So இந்த சாஸ் நம்ம வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு அது யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மதியம் வந்து கெட்டு போன மாதிரி போயிடும். அது ஃபாஸ்ட்டு ஃபுட்டு மாதிரி நம்ம உடனே அதை வந்து சாப்பிட்றணும். சரி, கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டை ஆட் பண்ண போகிறோம். ஆக்சுவலி மூணு முட்டை இதை வச்சுருக்கேன் எடுத்து. இப்போ இதில் வந்து முட்டை வந்து முட்டை ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இப்போ முட்டையை ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம முட்டை ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் நல்லா வேகட்டும் அப்படி. ஏன்னா அப்படி வேக வேகும்போது இப்படி நம்ம உடைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து முட்டையை நல்லா வேக வச்சு இப்போது காய்கறி கூட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கிண்டிக்கணும். இதை இப்போ என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர், சால்ட்டு மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து அடி பிடிக்காமல் எவ்வளோ சூப்பராக வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். வெஜிடபிள்ஸ் கூட நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி சூப்பராக எடுத்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பெப்பர் பெப்பர் பொடியும் சால்ட்டும் போட போகிறேன். ஸோ கம்மியாக காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும், போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ண போகிறோம். இது ஒரு டைம் நல்லா ட்ரை ஆகிக்கலாம்.
நம்ம உதிரி உதிரியாக செய்யும்போது அந்த எக் ரைஸ் வந்து கொஞ்சம் மதியம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. நம்ம வேறு ஏதாச்சும் நம்ம மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணோம்னா கண் கண்டிப்பாக மதியம் கெட்டு போயிடும். ஸோ மதியம் கெடாத மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுக்கணும் பசங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா சாப்பாடை வந்து ஆட் பண்ண போகிறேன். சாப்பாடில் வந்து லைட்டாக கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் பெப்பரும் போட்டு கிளற போகிறோம். ஃபைனலாக இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணிட்டோம். இதை நல்லா இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒன்றா. ரைஸ் கூடயே நான் கொஞ்சமாக பெப்பர் தூளும் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாமே நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தா தெரியும் எக் ரைஸு ரெடி. ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் பண்ணுவேன் எக் ரைஸ். பாருங்கள் எப்படி நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். இதில் எதுவும் கிடையாது, சால்ட்டு பெப்பர் மசாலா ஐட்டத்துக்கு எதுவுமே கிடையாது. நம்ம ஏதாவது போட்டோம்னா அது வந்து நம்ம அப்போவே அப்டேட்லேயே சாப்பிட்றணும். இந்தமாரி நம்ம லஞ்ச் கொண்டு போகும்போது நம்ம அதெல்லாம் மசாலா ஐட்டம்லாம் போட்டோம்னா மதியம் கெட்டு போயிடும். ஸோ இந்த எக் ரைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து லஞ்ச் கட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து தர்ஷனுக்கு வைக்கிற இந்த பாக்ஸு. ஸோ அவன் கொஞ்சம் தான் சாப்பிடுவான், அதிகம் சாப்பிட மாட்டான் அவன். அது இதுவே வந்து ரொம்ப லேட் ஆகுது அவன் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து தன்ஷிக்கு வைக்கிறேன்.
கட்டு எவ்வளோ கட்டுக்குமா?
போதும் மாமா?
போதும். இது யாருக்கு? எனக்கா? இது இது எனக்கா?
ம்,
இது உனக்கு.
இது உனக்கு, இது இருக்க எடுமா.
அக்காவுக்கு நிறையாவா? இது
இது வந்து த தர்ஷனுக்கு, இது தன்ஷிக்கு.
இது இது நிறையாவா? இது நிறையாவா இருக்கு.
எக் ரைஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ம்,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் லஞ்சு பேக்கில் எடுத்து வைக்க போகிறோம். தர்ஷி, உங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறோம் உங்களுக்கு.
பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது வீடியோ. அது என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சான்ஸ் சான்ஸ் வைக்க போகிறோம். சான்ஸ் வைக்கலாம்.
இன்னைக்கு என்ன lunch?
Egg rice.
Egg rice பிடிக்குமா? சரி, சாப்பிட்டு வந்துடுவியா? சரி சரி, போயிட்டு எல்லாம் கழுவுமா.
இன்னொரு மூடிக்கும்
One minute later.
Lunch இன்னைக்கு என்ன லஞ்சு?
Egg rice.
ம், ஸ்கூல் கிளம்பிட்டீங்களா? தர்ஷுங்க வா. தர்ஷன், முடி வெட்டவே இல்லைடா.
இப்போ பார்த்தீங்கன்னா வேன் வந்து பார்க்க போகிறோம்.
லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வாங்க.
இன்னைக்கு ஸ்நாக்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்நாக்ஸ் வந்து திராட்சை எடுத்துகிட்டு போயிருக்கோம்.
ம்
கிரேப்ஸ், பிளாக் கிரேப்ஸ், இது பிளாக் கிரேப்ஸ்.
பிளாக் டேஸ். கத்திரிக்கோழியா எடுத்துகிட்டு வர ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போறியா?
தம்பி ரெண்டு ஸ்நாக்ஸ் வச்சுருக்கான், ஒன்று மிக்சர், ஒன்று கிராப்ஸ்.
நம்ம வீ நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்குது, காமிப்போமா காமிப்போமா?
ம் மிக்சர் வச்சிருக்கு, திராட்சையும் வச்சிருக்கா.
படத்தை தர. சரி,
நான் மிக்சரும் திராட்சையும் வச்சிருக்கேன். குளம்
குளத்தை பாருங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கு பாருங்க.
என்ன பெரிய குளவா?
குளிக்கலாம்ல தர்சனம் தனுஷ் இதில்.
ஆமா,
ஏய் ஒலை ஒலை அங்கே போயிடுங்க. இங்கே பாரு, என்னைய பாருங்க.
இது குளிக்கலாம்.
அங்கே போயிடுங்க.
எங்க
அங்கே இப்படி போ, இந்த ஓரமாக போ. இங்கே பாரு, இப்படி போ, இங்கே போ.
குளத்துல நான் கூட போறேன்.
நைட்டு நல்ல மழை.
அது நமக்கு தட்டுக்கோ தட்டுக்கோ சாப்பிடுவோம். புடிங்க, வெயிட்டா இருக்கு.
அப்படி வை. இங்கே வந்துடு, இங்கே வா தனுஷி.
அம்மா நான் ரெண்டு சாப்பிட்டேன். அம்மா நான் நான் ரெண்டு சாப்பிட்டு
இங்கே எங்கேயுமே பள்ளம் இல்லை,
குளம், குளம் அதுல ரெண்டு சாப்பிட்டு, ஒன்று மிக்சரு, ஒன்று திராட்சை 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 திராட்சை.
நம்ம வீட்டில் மட்டும்தான் தண்ணி நிற்கிது. அப்படியே இல்லைறா, அப்படியே இல்லை, அப்படியே இரு, அங்கேயே நில்லு.
பார்த்தீங்களா?
ம் பாரு, இல்லை பாரு.
திராட்சை. வேன் இன்னும் வரல, அந்த சைடு தான் வரும். வருது ஃப்ரெண்ட்ஸ், வந்துடுச்சு. பின்னாடி வண்டி வருது, அம்மா ஏற்ற போறாங்க.
ஏய் தர்ஷ,
பின்னாடி ஃபர்ஸ்ட் அந்த ஜிப்பு திறந்து விட்டேன். மூடு சொல்லு. ஜாமீன் வளர்த்து. அம்மா ஜிப்பை மூடி விடும்.
இங்கே வா.
திறந்துருக்கானா என்ன?
சின்ன ஜிப்பா வேணும் வந்துச்சு.
மூடி.
அங்கே பசங்களை ஏற்றிக்கிட்டு இருக்கு வேணே.
அப்புறம் இங்கே வந்துடும்.
ம் மூடியாச்சு.
சின்ன சைக்கிளா இது?
நம்ம வீட்டில் செம்பருத்தி பூ நிறைய பூத்துருக்கு பத்தியா?
சின்ன சைக்கிள் ஓடுறாங்க. சின்ன சைக்கிள், சின்ன சைக்கிளா?
வேணும் வருது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போக போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye, see you.
Van வந்துச்சு friends. Tata bye, see you. அப்படியே இல்லைங்க.
Bye bye.